மத்திய பாஜக அரசு நிறைவேற்றிய புதிய மசோதா எதிர்க்கட்சி ஆளும் மாநில முதலமைச்சர்கள், அமைச்சர்களுக்கு மட்டும் எதிரானது அல்ல. மோடி, அமித்ஷாவுக்கு பிடிக்காத பாஜக முதலமைச்சர்களை கூட இச்சட்டத்தை பயன்படுத்தி அவர்களை பதவியிலிருந்து அப்புறப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. பாராளுமன்றத்தில் மெஜாரிட்டி இருக்கின்றது என்ற திமிர்த்தனத்தில் உருவாக்க நினைக்கும் புதிய மசோதாவை மத்திய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும். மயிலாடுதுறையில் சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்துள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் மயிலாடுதுறையில் உள்ள அக்கட்சியின் மாவட்ட அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், மத்திய பாஜக அரசு நேற்று அரசியல் சாசனத்தின் 130வது திருத்தம் என்ற பெயரில் 3 புதிய மசோதாக்களை தாக்கல் செய்துள்ளனர். ஏற்கனவே உஃபா சட்டம் என்ற பெயரில் பாஜக அரசுக்கு எதிராக கருத்து தெரிவிப்பவர் மீது விசாரணை இல்லாமல், காலவரை இல்லாமல் சிறையில் அடைக்கும் சட்டம் நடைமுறையில் உள்ளது. இந்த சட்டத்தில் ஏராளமான அறிஞர்கள் கைது செய்யப்பட்டு பல ஆண்டுகள் சிறையில் வைக்கப்பட்டனர். பின்னர் பொதுமக்களையும் கைது செய்யக்கூடிய வகையில் PNS என்ற புதிய சட்டத்தை திருத்தினார்கள். இப்போது முதலமைச்சர்கள், அமைச்சர்கள், பிரதமர் உள்பட யாராக இருந்தாலும் 30 நாள்கள் சிறையில் இருந்தால் அவர்கள் தானாகவே பதவி விலக நேரிடும் என்ற புதிய மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறையை பயன்படுத்தி எதிர்க்கட்சி முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் வீடுகளில் ரெய்டு என்ற பெயரில் வழக்கு பதிவு செய்வது, கைது செய்வது, சிறையில் அடைப்பது போன்றவற்றை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக பிடிக்காத முதலமைச்சர், அமைச்சர்களை கைது செய்து 30 நாள்களுக்கு மேலாக வைக்க முடியும். இது முற்றிலும் ஜனநாயகத்திற்கு எதிரானது, மாநில அரசாங்கங்களின் உரிமைகளுக்கு எதிரானது. இது மோடி, அமித்ஷா உள்ளிட்ட பாஜக தலைவர்களுக்கு பிடிக்காத பாஜக முதலமைச்சர்களை கூட இச்சட்டத்தை பயன்படுத்தி அவர்களை பதவியிலிருந்து அப்புறப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. இதுபோன்ற சட்டங்களை பாராளுமன்றத்தில் மெஜாரிட்டி இருக்கின்றது என்ற திமிர்த்தனத்தில் தாங்கள் நினைக்கும் வகையில் சட்டத்தை உருவாக்குவது ஜனநாயக நாட்டில் அனுமதி முடியாத ஒன்று. இந்தியாவின் கூட்டாட்சியை மதிக்கும் அனைவரும் எதிர்க்க வேண்டிய மசோதா இது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பாராளுமன்றத்திற்கு உள்ளும் வெளியும் இந்த புதிய மசோதாவை எதிர்த்து வலுமிக்க கண்டன போராட்டங்களை நடத்துவோம். தமிழ்நாடு முதலமைச்சர், கேரளா முதலமைச்சர் ஆகியோர் இந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். உடனடியாக இந்த புதிய மசோதாவை திரும்ப பெற வேண்டும். சாதி மறுப்பு திருமணம், மத மறுப்பு திருமணம் செய்து கொள்பவர்களை ஆணவ கொலை செய்வது என்பது சமீப காலமாக அதிகரித்துள்ளது. 2017, 2025 ஆண்டுகளுக்கு இடையில் 65 சாதி ஆணவ கொலைகள் நடைபெற்றதாக அரசின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. கல்வி, அரசியல், பொருளாதாரத்தில் முன்னேறியுள்ள தமிழ்நாட்டில் இதுபோன்ற சாதி ஆணவ கொலை நடைபெறுவது என்பது மிகப்பெரிய தலைக்குனிவு. இத்தகைய குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் மட்டும் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுபவர்கள், தூண்டுபவர்களை தண்டிக்கக்கூடிய வகையில் சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிராக புதிய சட்டத்தை இயற்ற வேண்டும் என நானும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், விசிக தலைவர் திருமாவளவன் ஆகிய மூவரும் கடந்த 6ஆம் தேதி தமிழக முதல்வரிடம் வலியுறுத்தியுள்ளோம். நிச்சயமாக அதற்கான சட்டத்தை நிறைவேற்றும் முயற்சியில் தமிழ்நாடு அரசு ஈடுபடும் என்றார். தமிழக வெற்றிக்கழக மாநாட்டு பந்தலில் அண்ணா, எம்ஜிஆர் படங்கள் புதிதாக வைக்கப்பட்டுள்ளது குறித்த கேள்விக்கு இதுபற்றி அவர்களை கொள்கை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டுள்ள திமுக, அதிமுக கட்சிகள்தான் முதலில் கருத்து கூற வேண்டும் என்றார். துப்புரவு பணியாளர்களின் போராட்டம் தொடரத்தான் செய்யும். உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஏற்கத்தக்கதல்ல. பணி நிரந்தரம் கூடாது. தனியாருக்கு வழங்குவது என்பது அரசின் கொள்கை முடிவு. அதில் தலையிட முடியாது. அதே சமயம் ஊதியத்தை குறைக்கக்கூடாது என தொழிற்சங்கம் சார்பில் போடப்பட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இது நீதிமன்றத்தின் தனியார் மயத்துக்கு ஆதரவான தீர்ப்பாக பார்க்க வேண்டியுள்ளது. இது துப்புரவு பணிக்கு மட்டுமில்லாமல் அனைத்து பணிகளுக்குமே பொருந்தக்கூடிய தீர்ப்பாக அரசாங்கம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உள்ளது. எனவே உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஏற்கத்தக்கதல்ல. எனவே இந்த போராட்டம் தொடரும் என்றார். அப்போது தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாநில செயலாளர் துரைராஜ், கட்சியின் திருவாரூர் மாவட்ட செயலாளர் முருகையன் ஆகியோர் உடனிருந்தனர்.
மூன்று பேரும் கடந்த 6ஆம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து வற்புறுத்தினோம். ஒரு நீண்ட உரையாடலுக்கு பிறகு முதலமைச்சர் அவர்கள் அப்படி ஒரு சட்டம் தேவை என்பதை அவர் உணர்ந்து கொண்டிருப்பதாகத்தான் எங்களுடைய சந்திப்பினுடைய நிறைவிலே நாங்கள் உணர்ந்தோம். நிச்சயமாக அப்படி ஒரு சட்டம் கொண்டு வருவதற்கான, தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சியிலே தமிழ்நாடு அரசாங்கம் நிச்சயமாக ஈடுபடும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இல்ல, அண்ணா எம்ஜிஆர் எல்லாம் கொள்கை வழிகாட்டியாகவும் தலைவர்களாகவும் ஏற்றுக்கொண்டிருக்கிற திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் அதை பத்தி சொல்லணும் முதல்ல. அதனால நாங்க சொல்றதை விட திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை பத்தி கருத்துக்கள் சொல்லணும். அவங்க எதுவும் சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல, ஏதாவது சொல்லியிருந்தா சொல்லுங்க. அதனால இதுல நாங்க சொல்ற பிரச்சனை இல்லை. இல்ல, துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டம் அது தொடர்தான் செய்யும். உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது ஏற்கக்கூடியதல்ல. அதாவது பணி நிரந்தரம் கூடாது, தனியாருக்கு விடுவது அரசாங்கத்திலே கொள்கை முடிவு, அதில் நாங்கள் தலையிட முடியாது. அதே நேரத்தில் ஊதியத்தை குறைக்கக்கூடாது என்கிற முறையில் சென்னை உயர்நீதிமன்றம் தொழிற்சங்க தரப்பில் போடப்பட்ட வழக்கிலே கடைசியாக தீர்ப்பு என்பது வழங்கியிருக்கிறார்கள். இது வந்து நீதிமன்றமே தனியார் மயத்தை ஆதரிக்கக்கூடிய, தனியார் மயத்துக்கான ஒரு ஆதரவான தீர்ப்பாகத்தான் இது வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான தீர்ப்புகள் வழங்குவது என்பது ஏதோ துப்புரவு பணிக்கு மட்டுமல்ல, அனைத்து துறைகளுக்குமே அனைத்து பணிகளுக்குமே இது வந்து பொருந்தக்கூடிய ஒன்றாக அரசாங்கம் எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆகவே அந்த உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்பது ஏற்கத்தக்கதல்ல. ஏற்கனவே ஒரு சமூக பாதுகாப்புடன் கூடிய ஒரு வேலை வாய்ப்பு என்பதுதான் ஒட்டுமொத்த அனைத்து மக்களுக்குமான பாதுகாப்பான ஒன்றாக இருக்க முடியும். ஆகவே உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பை அந்த சம்பந்தப்பட்ட தொழிற்சங்கமும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே இவர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும், அவர்களுடைய தனியார் ஒப்பந்ததாரிடம் விடுவதை நிறுத்த வேண்டும் என்கிற அந்த போராட்டம் தொடரும்.